வணக்கம். சீயமங்கலம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் அமைந்துள்ள தெள்ளாறு ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஒரு கிராமமாகும். இந்த குடைவரை கோவில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள சிவன் தமிழில் தூண் ஆண்டவர் என்றும் சமஸ்கிருதத்தில் ஸ்தம்பேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலின் முன் இரண்டு தூண்கள் உள்ளதால் தூண் ஆண்டவர் என்ற பெயர் வந்திருக்கலாம். பிற கோவில்களைப் போல் அல்லாமல் இங்கு சிவலிங்கம் மேற்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை நுழைவாயிலின் இருபுறமும் துவாரபாலகர்கள் சிற்பங்கள் காணப்படுகின்றன. தலையில் திரிசூலம் போன்ற ஒரு விளிம்பு காணப்படுவது இந்த சிற்பங்களின் சிறப்பம்சமாகும். கோவில் தூண்களில் சிவபெருமான் நடராஜர் உருவிலும் விருஷபாந்திகர் உருவிலும் செதுக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் நடராஜர் உருவம் முதல் முதலில் செதுக்கப்பட்டுள்ளது இங்குதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு இங்குள்ள நடராஜர் சிற்பத்தில் குள்ளன் முயலகன் காணப்படவில்லை. இங்குள்ள கல்வெட்டுகளின் மூலம் கோயிலுக்கு பல்லவ, சோழ, நாயக்க மன்னர்கள் தானம் கொடுத்துள்ளதையும் கோவிலை விரிவுபடுத்தியுள்ளதையும் அறிய முடிகிறது. இக்குடைவரையில் காணப்படும் கல்வெட்டு இக்கோவில் அக்காலத்தில் அவனிபஜன பல்லேஸ்வரம் என அழைக்கப்பட்டதை காட்டுகின்றன. இக்கோவில் பல்லவர் காலத்தில் அமைக்கப்பட்ட போதிலும் பிற்காலத்திலும் பல்வேறு காலகட்டங்களிலும் இதன் விரிவாக்க வேலைகள் இடம்பெற்றுள்ளன. இதிலுள்ள மண்டபத்தில் இரண்டு வரிசைகளில் வரிசைக்கு இரண்டு முழுத்தூண்களும் பக்கச் சுவர்களை அண்டி இரண்டு அரைத்தூண்களும் காணப்படுகின்றன. தூண்களின் கீழ்ப்பாகமும் மேல்பாகமும் சதுர வெட்டு முகம் கொண்டவை. நடுப்பகுதி எட்டுப்படை வடிவம் கொண்டது. உட்தூண்களின் சதுரப் பக்கங்களில் தாமரை சிற்பங்கள் அமைந்திருக்க முகப்புத் தூண்களில் சதுரங்களின் சிறப்பு அம்சங்களோடு கூடிய பல்வேறு சிற்பங்கள் காணப்படுகின்றன. மண்டப முகப்பில் இரண்டு அரைத்தூண்களுக்கும் அப்பால் போர் வீரர்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பின்புற சுவரில் ஒரே ஒரு கருவறை குடையப்பட்டுள்ளது. கருவறை வாயிலின் இருபுறமும் வாயிற்காவலர் புடைப்புச் சிற்பங்கள் உள்ளன.